செல்வராகவன் டைரக்ஷன்ல surya சார் நடிச்சிருக்க படம் தான் NGK. இந்த படத்தோட டீசர் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்துச்சு. February 14, அதாவது இன்னைக்கு ஈவினிங் 6 o'clock NGK படத்தோட டீசரை வெளியிட போறதா படக்குழு அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா திருட்டுத்தனமா NGK படத்தோட டீசர் சமூக வலைதளங்கள்ல வெளியானதுனால அபிஷியலா இப்பவே வெளியிட்டுட்டாங்க படக்குழு. வெளியான அந்த டீசர் வந்துட்டு பக்கா மாசா வேற லெவல்ல இருக்குன்னே சொல்லலாம். நாம இது வரைக்கும் பார்த்திராத சூர்யாவை இந்த டீசர்ல பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நடிகர் சூர்யாவையும் தாண்டி சாய் பல்லவியும் ஒரு முக்கியமான ரோலை நடிச்சிருக்காங்க அப்படின்றதும் தெரிய வருது. சூர்யாவை பார்த்து நீ இறங்குனா சாக்கடையே சுத்தமாயிடும் அப்படின்னு sai pallavi சொல்லும் போது தியேட்டரே அதிரப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேலும் நடிகர் surya விவசாயி, காமன் மேன், அரசியல்வாதி இப்படி பல கெட்டப்ல இந்த படத்துல நடிச்சிருக்காரு. NGK Nandagopalakumaran அப்படின்ற பேருக்கு ஏத்த மாதிரி நடிகர் surya 3 கெட்டப்ல நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் யோசிக்க வைக்குது. மேலும் இந்த டீசரை பார்க்கும்போது இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட படம் அப்படின்றது தெளிவா தெரியுது. மேலும் இந்த டீசரை பார்க்கும்போது yuvan shankar rajaவோட BGM வேற லெவல்ல இருக்கு. மேலும் காமன் மேனா ஒரு விவசாயியா இருக்கும் surya அழுக்கு படிஞ்ச அரசாங்கத்தை சுத்தப்படுத்துற விதமா தானே அரசியல் களத்துல குதிக்கிற விதமா இந்த படத்தை எடுத்திருக்காங்க. முதல் முறையா surya அரசியல்வாதியா நடிக்கிறதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாவே இருக்கு. கண்டிப்பா இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாரெல்லாம் NGK படத்துக்காக ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.